நான் லா காலேஜில் படிக்கும்பொழுது பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சி லா காலேஜில் படிக்கிறத அதனுடைய முதல்வராக இருந்த திரு சுந்தரராஜன் அவர்கள், அவர் இப்போவும் அண்ணா நகரில் குடியிருக்கார், இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக இருக்கார். அவர் முதல் கிளாஸில் அந்த ஆண்டு மாணவர்களுக்கு சட்டத்தை பற்றிய அறிமுகம் செய்யும் விதமாக அவரோட ஃபர்ஸ்ட் அவர் அதில் அவர் சொன்னார், எதுக்கு நாம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இறுதியானதுன்னு ஏன் சொல்றோம்? Not because justice is done. இது என்னுடைய சட்ட கல்லூரி முதல்வர் அவர்கள் சொன்னது. நாம ஏன் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இறுதின்னு சொல்றோம்னா, not because justice is rendered, but somewhere the dispute has to stop. வழக்கு என்பது எங்கோ ஒரு இடத்துல நிறுத்தப்பட வேண்டும், அதனால நாம் சொல்றோம். நான் அவர் சொன்னதிலே ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன? Not because justice is rendered, but the dispute has to stop somewhere. அதுக்காக தான். ஆகவே நாம் வந்து விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஆனால் அதை தடுக்க நடக்கிற முயற்சியை இந்த மாதிரியான படங்கள் நிச்சயமா அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர இது கான்ட்ரிபியூட் பண்ணுன்னு நினைக்கிறேன்னா, எந்த அளவுக்கு என்னால் ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அது கொடுத்து படமானது உருவாக்கப்பட்டிருக்கு. இது எப்படி இருக்குங்கிறது அது என்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆகவே அது செய்யும் பொழுது அனைவரும் அந்த பருத்த படத்திற்கு கருத்திற்கு உங்களுடைய மேலான ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, கிடுகு இது கந்தன் மலை படம் உருவாக்கியிருக்கு, அதற்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.